உடன்படிக்கையின் தேவன்.
அப்ப ஈசாக்கு விசுவாசிக்கிறதால ஆண்டவர் வந்து ஈசாக்கோட செயல்படுறது ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு, கஷ்டமே இல்லை. ஆனால் இன்னைக்கு தேவன் நம்மக்கிட்ட இருந்து காரியத்தை செய்ய ரொம்ப சிரமமாக இருக்குது. ஏன் தெரியுமா? இன்னும் சொல்லப்போனால் நமக்கு கல்லான இருதயத்தை மாற்றி சதையான இருதயத்தை மாற்றி எல்லாம் மாறிடுச்சு. ஆனால் நம்முடைய மனது, எண்ணம், சிந்தை எல்லாமே இந்த உலகத்தில் போய் சிக்கி தவிச்சிருச்சு. ஈசாக்கு வந்து அந்த தேசத்தை தான் இருக்கிறான், அந்த உலகம் சுற்றி எல்லாம் பஞ்சமாக இருக்குது. ஆனால் அவன் என்ன மனது சிந்த போற கத்த சொல்லியிருக்கிறார், கத்த சொல்லியிருக்கிறார், கத்த சொல்லியிருக்கிறார், கத்த சொல்லியிருக்கிறார், எட்ரா விதைப்போம், எட்ரா விதைப்போம் விதைக்கிறான். இந்த ஈசாக்கு கணக்கு போட்டுலாம் கத்தரை நம்பி வாழ்றான். எதுவாக அமேன் சொல்லுது. அப்போ இன்னைக்கு நீங்களும் நானும் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாத்தையும் நம்பிட்டு இங்கே வரும்போது இதை நம்ப மறுத்துறோம். ஆனால் இன்னைக்கு முடிவு பண்ணும். ஆபிரகாமுக்கிட்ட உடன்படிக்கை பண்ணார், அதை ஈசாக்கு கிட்ட தேவன் நிறைவேற்றினார். இன்னைக்கு நாம் எப்படிப்பட்டது தெரியுமா? நல்லா புரிஞ்சுக்கணும். ஈசாக்கை விட நாம் ரொம்ப ஆசீர்வாதத்திலையும் சுகத்திலையும் நன்மைகளையும் டபுள் மடங்கான ஆசீர்வாதம் இருக்க வேண்டியவர்கள். ஈசாக்கிட்ட யோசிச்சு பாருங்களேன். ஈசாக்கிட்ட சொல்லும்போது நான் உங்க அப்பாவுக்கு ஆணையிட்டு கொடுத்துருக்கேங்கிறார். ஆமா தானே? அப்ப அப்பாவு நிமித்தம் தான் ஈசாக்கு ஆசீர்வாதம். ஆமா தானே? அந்த உடன்படிக்கை நிமித்தம் தான். ஆனா இன்னைக்கு நமக்கு இயேசு கிறிஸ்துவின் மூலமாக ஒவ்வொருத்தருக்கும் தேவன் உடன்படிக்கை பண்ணிருக்கிறார். இப்ப நீங்க எல்லாருமே ஒவ்வொருத்தருக்கும் உடன்படிக்கையில் இருக்கிறீங்க. ஆபிரகாம் நிமித்தம் தான் அங்க ஈசாக்கு ஆசீர்வாதம். ஆமென். இப்ப இயேசு நிமித்தம் நமக்கு ஆசீர்வாதம். ஆனா ஒவ்வொருத்தருக்கும் உடன்படிக்கை பண்ணிருக்கிறாரு. அந்த உடன்படிக்கை அவர் பண்ணிருக்கிறார். அதான் அப்ப திராட்சை எடுக்கும்போது சொல்றோம் இல்லையா, அவர் ரத்தத்துக்கு அடையாளமா இருக்கிறது, அவர் சரீரத்துக்கு அடையாளம். அந்த உடன்படிக்கை நம்ம என்ன பண்றோம்? பங்கு கொள்றோம். பங்கு கொள்ளும் போதெல்லாம் என்ன சொல்லுதுன்னா, சுகம் என்னது, பலன் என்னது, ஆரோக்கியம் என்னது, நல்வாழ்வு என்னது. அப்ப ஆபிரகாம் கிட்ட பண்ண உடன்படிக்கையிலே இந்த ஈசாக்கு அவ்வளவு வாழ்ந்தான்னா, இயேசுவின் மூலமாக புதிய உடன்படிக்கை நான் எப்படி வாழ்ந்திருக்கணும்?
என்று சொல்லி சொன்னதை நிறைவேற்றுவீர்.